கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் இனிய வாழ்த்துக்கள். இன்றைய தியானத்திற்காக ஜெபித்த பொழுது தேவன் தந்த வசனம் சங்கீதங்களின் புஸ்தகம் நூற்றி முப்பத்தி மூன்றாம் சங்கீதம் ஒன்றாம் வசனம். இதோ சகோதரர் ஒருமித்து வாசம் பண்ணுகிறது எத்தனை நன்மையும் எத்தனை இன்பமுமானது. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து சகோதர அன்பை விரும்புகிற தேவன். சகோதரர்களிடத்திலே நாம் அன்பு செலுத்த வேண்டும் என்பதை அவர் நியமித்திருக்கிறார், எதிர்பார்க்கிறார். சகோதர சிநேகம் இருப்பதனாலே நமக்கு என்ன கிடைக்கிறது என்றால், இந்த சங்கீதம் தெளிவாக சொல்லுகிறது, இதோ சகோதரர் ஒருமித்து வாசம் பண்ணுகிறது எத்தனை நன்மையும் எத்தனை இன்பமும். அதனுடைய நன்மைகளையும் இன்பங்களையும் விவரிக்க முடியாது. அது ஆரோனுடைய சிரசின் மேல் ஊற்றப்பட்டு அவனுடைய தாடியிலே வடிகிறதும் அவனுடைய அங்கிகளின் மேல் இறங்குறதுமான நல்ல தைலம். நல்ல தைலம் என்றால் அது ஒரு ஒரு சுகமான ஒரு இன்பமான ஒரு அனுபவம். எர்மோன் மேலும் சியோன் பர்வதங்கள் மேலும் இறங்கும் பனிக்கும் ஒப்பாயிருக்கிறது. பனி இறங்கும் பொழுது எவ்வளவு ஒரு மன ரம்யமான ஒரு காட்சி, மனதுக்கு அது கண்ணுக்கும் அது ஒரு மன ரம்யமான ஒரு காரியமாக இருக்கிறது. அதே போன்றுதான் சகோதர சிநேகம். அங்கே கர்த்தர் என்றென்றைக்கும் ஆசீர்வாதத்தையும் ஜீவனையும் கட்டளையிடுகிறார். சகோதர சிநேகம் இருக்கிற இடத்துல ஆசீர்வாதங்கள் இருக்குமாம், ஜீவன் இருக்குமாம். அவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்தது சகோதர சிநேகம். ஒன்று பேதுருவின் புஸ்தகம் நிரூபம் ஒன்றாம் அதிகாரம் ஏழாம் வசனம் சொல்லுகிறது, தேவ பக்தியோட சகோதர சிநேகத்தையும் சகோதர சிநேகத்தோடைய அன்பையும் கூட்டி வழங்குங்கள். நாம் தேவனிடத்தில் அன்பாக இருக்கிறோம், தேவனுக்கு பிரியமாக இருக்கிறோம், தேவனுக்கு ஊழியம் செய்கிறோம் என்றெல்லாம் நாம் சொல்லிக்கொள்ளலாம். அதை தே தேவ அன்போடு தேவ பக்தியோடு சகோதர சிநேகம் வேண்டுமாம். சகோதர சிநேகத்தோடு தேவ அன்பும் வேண்டுமென்று சொல்லப்பட்டிருக்கிறது. இதிலிருந்து சகோதர அன்பின் முக்கியத்துவத்தை நாம் புரிந்து கொள்ள முடியும். மத்தேயு எழுதின சுவிசேஷம் ஐந்தாம் அதிகாரம் இருபத்தி ரெண்டிலிருந்து இருபத்தி ரெண்டு ஐ நான்கு வசனங்களை வாசிக்கும் பொழுது சகோதர சிநேகத்தின் தேவன் எவ்வாறு முக்கியத்துவம் கொடுத்திருக்கிறார் என்பது நமக்கு புரிகிறது. நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், தன் சகோதரனை நியாயமில்லாமல் கோபித்துக் கொள்பவன் நியாய தீர்ப்புக்கு ஏதுவாயிருக்கிறான். பாருங்கள், ஒரு காரணமே இல்லாமல் சகோதரனுக்கு கோபித்தா நியாய தீர்ப்பு இருக்கிறதா?
தன் சகோதரனை வீணன் என்று சொல்லுகிறவன் ஆலோசனை சங்க தீர்ப்புக்கு ஏதுவாயிருப்பானா? சிலர் சகோதரனை வீணன் என்று சொல்லுவார்கள், வெத்து என்று சொல்லுவார்கள், வெட்டி என்று சொல்லுவார்கள். அதெல்லாம் ஆலோசனை சங்க தீர்ப்புக்கு ஏதுவாமா. மூடனே என்று சொல்லுகிறவன் எரி நரகத்துக்கு ஏதுவாயிருப்பான். ஃபூல், முட்டாள் என்று சொன்னால், சகோதரனை சொன்னால் நரகம் என்று சொல்லுகிறது. ஆகையால் நீ பலிபீடத்தில் பலிபீடத்தில் பலிபீடத்தினிடத்தில் உன் காணிக்கையை செலுத்த வந்து உன் பேரில் உன் சகோதரனுக்கு குறை உண்டென்று அங்கே நினைவு கூறுவாயானால், அங்கே தானே பலிபீடத்தின் முன் உன் காணிக்கையை வைத்துவிட்டு போய் முன்பு உன் சகோதரனுடைய ஒப்புரவாகி பின்பு வந்து உன் காணிக்கையை செலுத்து. சகோதரனிடத்தில் உனக்கு மன வருத்தம் இருக்குன்னா காணிக்கை கூட செலுத்தாத, அதெல்லாம் ஒப்புரவாகிட்டு வந்து காணிக்கை செலுத்துன்று இயேசு சொல்லுகிறார். ஹல்லேலூயா. அப்படியானால் சகோதரன் சிநேகம் நமக்கு எவ்வளவு அவசியமாக இருக்கிறது கிறிஸ்தவ வாழ்க்கைக்கு. ஹல்லேலூயா. பரிசுத்த வேதாகமம் சொல்லுகிறது, எபிரேயர் பதிமூன்றாம் அதிகாரம் ஒன்று முதல் ஒன்பது வசனங்களை வாசிக்கும் பொழுது சகோதர சிநேகத்திலே நிலைத்திருங்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறார். இன்னும் பரிசுத்த வேதாகமம் சொல்லுகிறது, கண் கண்ட சகோதரனிடத்திலே அன்பு கூற முடியவில்லை என்றால் எப்படி காணாத தேவனிடத்தில் அன்பு கூற முடியும்? அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, சகோதர சிநேகம் ஒவ்வொரு கிறிஸ்தவனுக்கும் காணப்பட வேண்டும். அது தேவனுடைய கற்பனை. சகோதரனை ஏழு எழுபது தரம் மன்னிக்க வேண்டும் என்று இயேசு சொன்னார். நாமும் கூட சகோதரர்களை சிநேகிப்போம், சகோதர சிநேகம் உள்ளவர்களாயிருப்போம். தேவனுடைய அன்பையும் ஆசீர்வாதங்களை இம்மையிலும் மறுமையிலும் சுதந்திரிப்போம். கர்த்தர் தாம் அந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஜெபிப்போம். எங்களை கிருபையா நேசித்து பாதுகாத்து வழி நடத்துகிற எங்கள் அன்பின் தகப்பனை, ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த நல்ல நாளுக்காக நன்றி. இந்த வேளையிலும் நாங்கள் சகோதரமுள்ள சிநேகமுள்ளவர்களாயிருக்க சகோதரிடத்திலே அன்பு கூறக்கூடிய கிருபைகளை தந்து வழி நடத்துவீராக. நன்றி பரிசுத்த ஆவியானவரே. துதி கன மகிமை உமக்கே செலுத்துகிறோம். மீட்பர் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் அன்புள்ள பரமபிதாவே, ஆமென். God bless you.